ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா தாளிப்பு போட்ட குழி பணியாரம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மாவு ஃபஸ்ட்டு நான் எப்படி அரைச்சிருக்கேன்னா, ஒரு கப்பு புழுங்கலரிசி, ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு உளுந்து போட்டு அரைச்சிருக்கேன். எட்டு மணி நேரம் கழித்து எடுத்திருக்கேன். இப்படி நீங்கள் பண்ணும்போது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு தேவையான மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் தோசை மாவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். குழி பணியாரத்துக்கான தாளிப்பு பார்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன், அரை ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டிருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், சிறுவை நறுக்கி கொத்தமல்லி கருவேப்பிலை தேவையான அளவு போட்டு இதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மாவுலேயும் நான் உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. மாவில் சேர்த்து குழி பணியார சட்டியில் ஊற்றிக்கலாம். குழி பணியார கல் காஞ்சிடுச்சு. எண்ணெய் வந்து அரை ஸ்பூன் கணக்கில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். சிம்மில் வச்சு மூடிக்கலாம். செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது அப்படியே வந்து ஒரு கத்தி எடுத்து திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லாவே வெந்துடுச்சு. அப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும். எப்படி வந்திருக்குன்னு உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye friends.